நீங்கள் பணத்துடன் ஒரு சூட்கேஸ் பெற முடியும். ஆனால் நீங்கள் எனக்காக துபாய் சாக்லேட்டை சமைத்தால் எவருக்கும் இதற்கான பட்ஜெட் வேறுபடும். ஆலெக்ஸ் ஒன்று கூடம் டாலர் மொத்தத்தில் சாக்லேட்டை சமைப்பார். இங்கு அதிக பொருட்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியுமே.
And Transmax America dollar, Kursu Dancil Cyrus, the Russian that keep its சுவாரஸ்யமாக Fuller started that's
அது ஒரு விந்தையான யோசனை. நாம் சாக்லேட்டை எடுத்துக்கொள்கிறோம்.
அப்படியே இப்போது அதை ஆச்சில் வைத்து விடுகிறோம். சாக்லேட் கட்டிகளை பரப்பவும். இப்போது அதை ஹேர் ட்ரையரில் உருக விடுகிறோம். இதோ இது.
நன்று. எனக்கு தேவைப்பட்ட ஒன்றிதான்.
அப்படியா அலெக்ஸ், அதை எடுத்துக்கோ.
ஓவா, சரி, இது எனக்கும் பயனுள்ளதாக இருக்கலாம். எனக்கு எனது சிகப்பு சாக்லேட்டை உருக செய்கிறேன். வாவ், அது அவ்வளவு விரைவாக இருந்தது.
Just rewas chocolate just for the king is. Word and sure of is சுடச்சோசி and இது ஃபிலாஸ் இருக்கு. நம்ம இப்போ தூண்ல இருந்து சாக்லேட் நிரப்புறோம்.
இருக்கலாம் என்று ஸ்மார்ட்ஸ் அதை ஒழிஞ்சு விடான் and it's பயன்படுத்தலாம். எந்திரவர் நீத நிச்சுவை எடுத்து அச்சு அடிகள் ஊத்துங்கள். ஒரே மட்டமான படலம். இப்போது நான் அனைத்தையும் உறைய வேண்டும். நான் ஜானிடமிருந்து ஸ்ப்ரே ஹாரிக்கலாம். நீ என்ன பண்ற அலெக்ஸ்? இது நியாயமில்லை. இது எனது.
துபாய் சாக்லேட் சி ஒரு ஸ்டெமிஸ் பேஸ்ட் எடுத்துக்கொள்கிறோம். அதில் பிஸ்தா, சுவையான கடைசி மாவு இருக்கின்றன. ஆஹா, இது மிகவும் ருசியானதுதான்.
அப்போது பிகர் மாவே சாக்லேட்டை ஊற்றுன்றோம்.
அழகாகவே உள்ளது.
நான் நிறைவு செய்ய பிங்க் நுடெல்லா பயன்படுத்துகிறேன். அதை விட அதிகம் அது போதும். இப்பொழுது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கொடி சாக்லேட்டை ஊற்றுகிறோம்.
ஓ, எனக்கு வேறு ஒரு யோசனை உண்டு. நான் கந்தலா மிட்டாய் செய்யலாம். அதற்காக என்னிடம் ஒரு இயந்திரம் இருக்கிறது மற்றும் சர்க்கரை இருக்கிறது. நாம் சர்க்கரை உள்ளே ஊற்ற வேண்டும். தற்போது கந்தலா மிட்டாயை ஒரு குச்சியில் சுழற்றுங்கள்.
வாய்ஸ் சாப்பிடிக்க பாயசி இப்படிதான் அப்படின்னு யாரும் எனக்கு சொல்லல. நான் பருத்தி மிட்டாய் செய்தேன். திரு சாக்லேட்டின் உள்ள மாத்தி கொண்டேன். ஆமாம், சுவையா இருக்குது. அப்படியே வச்சு ரொம்ப சாக்லேட்டை மேலே ஊத்துறோம்.
பெரியது.
நான் தங்கத்தை தேவைப்படும். நான் இதை சோலையில் உரைக்க விரைச்சி அரைக்கி உதவி கொண்டு பட்டாசு போடுவேன்.
ஆஹா, வரீங்க, பொன் தூள் வருது. இந்த சாக்லேட் முழுவதும் தெளிக்கவும். கிழ்ச்சி பொய்யாடிக்கு வந்துட்டாய். இந்த சாக்லேட்டை சுவைச்சு பார்க்கவும். ஆமா, நீங்கள் அதை ரொம்ப வேகமாக செய்துள்ளீர்கள். மேக்ஸுடன் தொடங்குவதேன்? எப்படி தூண்டுவது? சரி, நான் அதை உடைத்துக் கொள்கிறேன். ஹூம். சரி. ஆம், நுடெல்லா நிரப்பு. இது ஒரு சிறந்த யோசனை. அற்புதமாக உருவமானது. ஆம், மேக்ஸ், நீ வேலை செய்தாய். உன் சக ஊழியர்கள் என்ன செய்தார்கள்?
நான் சுவையான சாக்லேட்டும் பெற்றேன். சவைந்து பாருங்கள்.
நிச்சயமாக. பிஸ்தா நிரப்புதல் பாரம்பரிய துபாய் சாக்லேட். அலெக்ஸ் ஒரு டாலருக்கு என்ன பண்ணாரு? ஓ, அதில் பருதி கட்டியிருக்கிறது. ம்ம், ருசிகரமாக உள்ளது. அலெக்ஸ், நீ நன்றாக செய்தாய். உங்க பரிசை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆஹா, என் கண்களுக்கு நம்பிக்கை இல்லை. நண்பர்களே, நான் வென்றேன். உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை. நான் இதை பகிர்ந்து கொள்ள மாட்டேன். சம்பர்தா ஜேன் ஒரு டாலருக்காக சமைக்கிறார். ஒன்று ஒன்று. மேக்ஸ் நூறு டாலருக்கு சமைப்பார். இங்கு சேர்ப்படுத்தப்படும் பொருட்கள் ஏற்கனவே சிறப்பாக உள்ளன. மாலமான் அலெக்ஸ் இப்போது ஆயிரம் டாலருக்கு சமைக்கிறார். அற்புதம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். மேலும் அது இருக்கும். ஒரு மில்க் ஷேக். நான் காத்து கொண்டிருப்பேன்.
என்னிடம் ஒரு உண்பழம் இருக்கும். சரி, அத ஒரு போன கரண்டியால் மசிக்கலாம். ஆஹா, அப்படியே இது வேலை செய்கிறதுன்னு நினைக்கிறேன். ஒரு கோப்பையில் ஊற்றி விடுவோம்.
பாவாய சுழரும் பாரின் மிஸ் ஆலிக்கும்.
அது புரோம் ருசிக்குமாறு மாறலையே.
சரி. ஓ, எங்களை காக்டெயில் ரூம் மலிவு. முழுமையில் ருசிக்கூடிய காக்டெயில் எப்படி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு காட்டுகின்றேன். ஸ்ட்ராபெரிகளை பிளெண்டரில் பாலை சேர்த்து ஊத்து. இப்போது அதை ஆன் செய்து எல்லாவற்றையும் சேர்த்து கலக்கவும்.
மிக சிறப்பு.
பல்வேறு கனி கலவை கொண்டு நான் கலவை செய்ய விரும்புகிறேன். அதில் ஸ்ட்ராபெரி, திராட்சை மற்றும் நீலக்கொடை இருக்கும். நாம் எல்லாவற்றையும் கிரீம் கொண்டு அலங்கரித்து மேலே வண்ணமிகு தூவல் ஒரு சிறிது பொறுக்க வேண்டும்.
உங்களிடம் நிச்சயமாக அது இல்லை.
ஆஹா, மிகவும் குளிர்ச்சி. அவனுக்கு மூன்று காக்டெயில்கள் உள்ளன. சரி, இது அவனது வெற்றியின் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. எனக்கு தொடர்ந்து கழிப்பறை திரைமறைக்காக காக்டெயில் குழாயைப் போல கழுவும் திரையாகச் செய்கிறேன்.
ஏன் இது ரசியம் போல் இருக்கின்றது.
இன்றைய ஐஸ் எங்க ஐஸ்கிரீம் தேவைப்படும். ஜனமேற்றது உண்மை ஆ சுரையேஞ்ச பட் கிளாஸ் ஒன்றுக்கு மாத்திக்கொள்ளுங்க. பச்ச ஐஸ்கிரீமை உருக்க முகப்பரை பயன்படுத்தி சூடுபடுத்துங்க. இது எனது ஆ கொக்டெயில் டுவெட்டியா இருக்கு. இப்போது மேல் கிரீம் மற்றும் பல நல்லவற்றுடன் அலங்கரிக்கவும். பிஸ்கட், சாக்லேட், நிறைய காம்பளி அலங்காரங்களை செய்ய விரும்புகிறேன். ஐந்து வினாடிகள். அழகாகத்தான் வந்திருக்கிறது இல்லையா? குளிராக. சேஃப் வர்றார். நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? கொஞ்சம் பெருமைப்பட்டு சொல்லுங்க. ஹூம், மேக்ஸ்க்கு மூன்று காக்டெயில்ஸ் இருக்கு. முதல்வதை முயற்சிக்கலாம். ரொம்ப ருசி. இரண்டாவது ஒன்று அருமை. மூன்றாவது கெட்ட வார்த்தை இல்லை. மேக்ஸ், நீங்க நல்லாக பண்ணீங்க. நன்றி சேஃப். ஜெயினின் ஹோட்டின் ஃப்ரிட்ஜு நீ என்ன பண்ணா? ஆஃப் இந்த காகிதம். ஐயோ, நான் இதை பொறுக்கவே விரும்பல. ஜெயின்,
நீங்கள் செய்ய வேண்டும். இது உண்மையில் ருசியாக உள்ளது.
சரி, நீ இன்சிஸ்ட் செய்கிறாய் என்றால்.
ஓ செஃப், அது என்ன?
டேய், நீ என்ன பண்ணிருக்கோ அப்படின்னு பார்க்கலாம் அலெக்ஸ். ஹூம், மேல் பகுதியில குக்கீஸும் மற்ற சில சாக்லேட் விஷயங்களும் இருக்கின்றன. அற்புதம். அந்த டியூனை பாருங்கள். ஊஃப், காக்டெயில் அற்புதமாக இருக்கிறது. நல்லாகவே செய்துவிட்டார்.
நீங்கள் சீரியஸா?
ஆம், நான் இரண்டாவது வெற்றி. நண்பர்களே, என்னை பற்றி கொள்ள வேண்டாம். என்ன? இல்லை, எனக்கு ஒரு டாலர் மதிப்புள்ள பொருட்கள் இருக்கிறதா? இது சாமானியமானது இல்லை. இப்போது நான் நூறு இருக்கிறேன். மோசமானது இல்லை. எனக்கு தேவையான அனைத்தும் இங்கே உள்ளது.
என்னிடம் ஓர் ஆயிரம் டாலர் இருக்கிறது. வா, இத்தனை விதமான உணவுகளை இதுவரை பார்த்ததில்லை.
ஓ, வேறொரு பணியை உருவாக்கி இருக்கணும். ஆனால் நான் மறந்து போனேன். எங்கே இருக்கின்றது? ஆ,
முட்டை இல்லை. முட்டை எங்கே? சரி, இதுவே தான். ஒரே ஒண்ணுதான். ஆமா, சரி, அதை உடைக்கும். ஆ, இது ரொம்ப அருவருப்பா இருக்குது. அதில் சிப்பி கொஞ்சம் உள்ளது. ஆனால் சரி, அடுப்பை அதிகபட்சத்திற்கு போட்டுவிடு. போருங்கள், நான் அடியோசையிலே உடைத்து விட்டேன். முடியாது, வானலியில் தீ உள்ளது. ஓ, அதை எப்படி அணைக்குவது? ஓ இல்லை, இப்போது எல்லாம் எரிந்துவிடப் போகிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? ஓ, நான் அதை உடனே அணைக்க வேண்டும். சரி, நான்கு நூறு டாலரும் ஸ்கிராம்பிள்டு முட்டை செய்ய தொடங்குவேன். இதில் ஏதாவது சிக்கலாகவில்லை. அரண்டு முட்டைகளை வானலியில் உடைப்போம். சாசேஜையும் வேகனையும் பரப்பி அதை பொரிப்போம்.
நான் முட்டையின் வெள்ளையை மஞ்சளிலிருந்து பிரிக்க முடிவு செய்தேன். இப்பொழுது சிவப்பு நிறத்தை சேர்க்கவும்.
செய்யாச்சிருக்கேன். You need spread on this bar. You can be pure mercy. Hell, but sports the number. The person the team.
நாங்கள் அதை ஒரு உருளாக்கி உருட்டுகிறோம். அதை பிளேட்ல வைக்கலாமா?
Three spices நறுக்குவோம்.
அதுக்கு மஸ்டார்டையை அலங்கரிக்கவும்.
சேஃப், நாங்கள் தயாராக உள்ளோம்.
என்னால் இன்னும் மூளறுகின்றது சமையல்காரர். ஆனால் நான் தயாராக இருக்கிறேன். சரி, இதை முயற்சிப்போம். ஆனால் இதை சாப்பிட முடியாது. இது எரிந்து விட்டது. ஹூ, என்ன இருக்கிறது அங்கே? இஃப், அது வெறுக்கத்தக்கது. எரிந்த முட்டைகோசை தள்ளுங்கள். ஜேன், நீ என்ன செய்தாய்? சரி, இது அழகாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம். ஹியூம், பிரெட் சுவையானது. பெண் சில சிறு தக்காளி சேர்க்கலாம். இல்லைங்க?
அன்றி செப், நான் முயற்சி செய்தேன்.
சரி, நீ என்ன வைத்திருக்கிறாய் என்பதை பார்ப்போம். ஊ, எனக்கு ஆங்கில சமையல் அதிகம் பிடிக்கும். ஆம், அருமையாக தெரிகிறது. நல்லாவே ஒன்னா சென்று ஜேன் வென்று விட்டார்.
ஆ, எவ்வளவு எதிர்பாராததாய் இருக்கிறது. நன்றி.
Right, Zarin Verdi was just right. Alex, what about it? You are million dollars for the red league.
வா, அருமை.
அவர் திரும்பி வந்தாரா? ஆனால் எப்படி? நீங்கள் எப்போதும் என்னை பண்பு மாறி பார்ப்பது ஏன்? ஓ ஓ ஓ நான் ஓட வேண்டும் என நினைக்கிறேன்.
பத்தவை இருந்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நிறுத்து.
ஓ, அலெக்ஸ் சில டாலர்களை களைந்து விட்டார். நான் அதை என்னிடம் எடுத்துக்கொள்கிறேன். ஆர்க்.
நமது வீடியோ பிடித்ததா? அப்படியானால் லைக் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிறகு சந்திக்கலாம்.